Super star Rajinikanth அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய கோச்சடையான் லிங்கா படத்தின் மூலம் தொடங்கியது. கோச்சடையான் அனிமேஷன் படம், அதை பெருசாக விட்டுடலாம். ஆனால் லிங்காவில் ஆரம்பித்து இப்போ கடைசியாக வந்த vettaiyan வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினியோட வெற்றி படங்கள் ரொம்ப ரொம்ப சொற்பமான வெற்றி படங்கள் தான். ஒரு பேட்டை, ஒரு jailer, இந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி படங்கள் தான். ஆனால் டூ பாயிண்ட் ஓ அதை வெற்றி படமாக சேர்த்துறதா இல்லை தோல்வி படமாக சேர்த்ததான்னு தெரியல. ஆனால் அது தமிழ் சினிமாவுக்கான, இந்திய சினிமாவுக்கான பெருமையான படங்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியும் சரி நடுவுலையும் சரி தர்பார், அண்ணாத்த, லிங்கா, கபாலி, காலான்னு வரிசையாக சர்க்கிள் தான். இதில் காலா விமர்சன ரீதியாக தரமான ஒரு படம் அப்படிங்கிற பேரை வாங்குச்சு. பட் வசூல் ரீதியாக போல அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, அரசியல் காரணங்களும் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது rajini அவர்கள் இப்போதைக்கு ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி தன்னை புதுப்பிச்சுக்க ஆரம்பித்தார். என்ன அப்படின்னா அவருடைய ஆரம்பகால படங்கள் வந்து ஒரு முத்து, படையப்பா இந்த மாதிரி படங்கள் வரையும் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களுமே வெயிட்டான நடிகர்களாக இருப்பாங்க. ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா ஒரு ராதாரவி இருப்பார், நாசர் இருப்பார், இது மாதிரி ஒரு பெரிய படையோட தான் rajinikanth வருவார். ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ரகுமான் மாதிரி இப்படி தான் வந்து ஒரு பெரிய படையோட வந்து மிகப்பெரிய வெற்றி கொடுப்பாரு. ஆனால் இதில் திருத்தமாகி இப்போ பேன் இண்டியா கல்ச்சர் அப்படிங்கிறத ஒரு என்ன சொல்றது, ஒரு கேரக்டர்ஸ் அந்த கவனத்தை விட ஒவ்வொரு வில்லனும் ஒவ்வொரு பலமான ஒரு ஹீரோவாக இருக்கணும் அப்படிங்கிற கவனம் செலுத்தி தான் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ எல்லா ஹீரோக்களும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, பேன் இண்டியா தலைவலி அப்படிங்கிறதுக்காக. இப்போ rajini மேலே வைக்கிற இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னா, rajini அவர்கள் இந்த படத்தில் அவர் தான் ஹீரோ அப்படிங்கிறத தாண்டி மற்ற ஹீரோக்களும் நடிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறத கூட ஏற்றுக்கலாம். ஆனால் நம்ம காவாலா சாங் மாதிரி ஏன் இவ்வளோ கிளாமராக சாங் வைக்கணும், அதுவும் rajini படத்தில் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் விமர்சனமும் rajini மேலே வைக்கப்பட்டது. சிவாஜி படத்திலே அவ்வளவு கிளாமர் இருந்தாலும் கூட அது சங்கர் படம், சங்கர் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார், கிளாமர் இருக்கும் ஓகே. ஆனால் காவாலா படத்துக்கு தமன்னாவின் தொடை அழகை காட்டி தான் rajini படத்துக்கு வந்து கூட்டம் வரணுமா அப்படிங்கிற விமர்சனம் இருந்துச்சு. இதோ இப்போ coolie படத்துலையும் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே அதே மாதிரி ஐட்டம் சாங் அதே தொடை அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. சாங் ரொம்ப எனர்ஜியாக வைபாக இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் rajini படத்துக்கு ஏன் இவ்வளவு கிளாமர் அப்படிங்கிற கேள்வி விமர்சனம் இப்போவும் முன்வைக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் நம்ம rajini புரிஞ்சுக்கிட்டாரோ இல்லையோ, nelson புரிஞ்சுக்கிட்டார் போல. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, jailer முதல் பாகத்தில் தமன்னா வந்து வெறும் கிளாமருக்காக கிடையாது, அப்போ ஏன் படத்தில் சில காட்சிகள் நடந்தாங்கன்னா அந்த கதைக்கு அந்த காட்சிகள் போதும். உண்மையை சொன்னால் jailer டூவில் தான் அவங்களோட கதாபாத்திரம் மிகப்பெரிய வலிமையான கதாபாத்திரம், கிட்டத்தட்ட படம் முழுக்க வராங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ முதல் பாகம் வெறும் கிளாமர் டால் மட்டும் கிடையாது, தமன்னா வெறும் கவர்ச்சிக்காக வசூலுக்காக மட்டும் கிடையாது, ஒரு அழுத்தமான கதாபாத்திரம் இருந்திருக்கு. ஆனால் அதை அங்கே யூஸ் பண்ண முடியல. பட் அவங்களுக்கான ஸ்கோப் jailer இரண்டாம் பாகத்து தான் இருக்கான். ஸோ படம் முழுக்க தமன்னா வருவாங்க, அதுவும் நடிகை தமன்னாவே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வராங்க அப்படிங்கிறது தான் கூடுதல் ஸ்பெஷல். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் தமன்னாவின் கதாபாத்திரம் jailer டூவில் எந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது வலிமையாக இருக்க போகிறது, படத்தின் வெற்றிக்கு துணை புரிய போகிறது என்று.